சவுதியில் ஒட்டகம் மேய்க்கும் இந்திய இளைஞர். மீட்க கோரி கண்ணீர் மல்க வெளியிட்ட வீடியோ. கொலை மிரட்டல் விடுப்பதாக பகீர் குற்றச்சாட்டு. இந்தியாவை சேர்ந்த நிறைய பேர் சவுதி, கத்தார் உள்பட அரபு நாடுகள்ல வேலை செஞ்சுட்டு வராங்க. இதுல பலருமே கொத்தடிமைகளா நடத்தப்பட்டு வருவதா குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியர்களை வேலைக்கு சேர்த்தவங்க பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்களை பறிச்சுக்கிட்டு துன்புறுத்தும் சம்பவங்களும் அரங்கேறிட்டு தான் வருது. இந்த ஒரு நிலையில தான் உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் சவுதி அரேபியாவிற்கு வேலைக்கு போயிருக்காரு. அவரை வேலைக்கு சேர்த்த நபரு அவரோட பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்களை பறிச்சுக்கிட்டு பாலைவனத்துல ஒட்டகமாக்கி விட்டுருக்காரு. அதுக்கப்புறமா தன்னை மீட்க கோரி உதவி கேட்டு அந்த இளைஞர் வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதுல தன்னை வேலைக்கு சேர்த்தவர் தன்னை கொலை செய்ய போவதா மிரட்டல் விடுத்துள்ளதாகவும், அதனால நான் இந்தியா திரும்புறதுக்கு பிரதமர் மோடி உதவ வேண்டும் அப்படின்னு அந்த இளைஞர் வீடியோவில் தெரிவிச்சிருந்தாரு. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலான நிலையில இது தொடர்பா சவுதி போலீசார் விசாரணையில ஈடுபட்டாங்க. விசாரணையில உதவி கேட்டு வீடியோ வெளியிட்ட இளைஞருக்கும் அவருக்கு வேலை வழங்கிய நபருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னும், சமூக வலைதளத்துல வைரலாகிறதுக்காக தான் இளைஞர் அந்த மாதிரி வீடியோ வெளியிட்டதாகவும் சவுதி போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. அதே வேளையில வைரல் வீடியோவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நபரை தொடர்பு கொள்வதற்காக முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும், அவரோட இருப்பிடம் குறித்த தகவல் இதுவரைக்கும் தெரியல அப்படின்னும் சவுதியில உள்ள இந்திய தூதரகம் தெரிவிச்சிருக்காங்க.
सकी थी। अगर आप लोग इंडिया हो या मुसलमान हो चाहे हिंदू हो, कोई भी हो, भाई बहन जो भी हो भाई, हेल्प कर दो प्लीज यार, मैं मर जाऊंगा। मुझे मेरे माँ के पास जाना है भाई, प्लीज जितना हो सके उतना ये वीडियो शेयर करो भाई। देखो यार, दूर दूर तक कोई नहीं है भाई, कोई।